அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்டை வீட்டாரிடம் நடந்து கொள்ளும் முறைகள் பதிவு 3. அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்வதும் ஒரு முஸ்லீமின் கடமையாகும். தனக்கு விரும்புவதை தம் அண்டை வீட்டாருக்கும் விரும்ப வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரருக்கும் அல்லது தம் அண்டை வீட்டாருக்கும் விரும்பாதவரை அவர் முழுமையான இறை நம்பிக்கை ஆக மாட்டார். அறிவிப்பவர் அனஸ் பின் ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லிம் 71 பதிவாகியுள்ளது. அண்டை வீட்டார் பசித்திருக்க நாம் மட்டும் சாப்பிடுவதற்கு தடை. தன் அண்டை வீட்டானை விட்டு தான் மட்டும் வயிறு நிரம்ப ஒருவன் சாப்பிட மாட்டான் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அகமது 367 பதிவாகியுள்ளது. அண்டை வீட்டார் தம் சுவரில் எதையாவது அடிப்பதற்கு தடை விதிக்காதீர்கள். இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவர் தன் வீட்டு சுவரில் தன் அண்டை வீட்டுக்காரர் மரக்கட்டை அல்லது உத்திரம், கரடர், பரன் போன்ற எதையும் பதிப்பதை தடுக்க வேண்டாம் என்று கூறினார்கள் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறி சொல்லிவிட்டு, என்ன இது, உங்களை இதை நபி அவர்களின் இந்த கட்டளையை புறக்கணிப்பவர்களாக நான் பார்க்கிறேனே, அல்லாஹுவின் மீதானாக நான் இந்த நம்பிக்கையை தொடர்ந்து எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்பேன் என்று கூறுவார்கள். அறிவிப்பவர் அல் அஹ்ரஜ். நூல் புகாரி 2463 பதிவாகியுள்ளது. வியாபாரத்தில் அண்டை வீட்டாருக்கு முன்னுரிமை கொடுப்பது சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.